வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ. சொர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். சமீபத்தில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு ஜட்ஜ்மெண்ட் இஷ்யூ பண்ணாங்க. அதாவது ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டை ரிட்டையர்மெண்ட் டேட் அன்னைக்கு நிர்வாகம் சஸ்பெண்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து அவர் மேலே வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட இண்டிவிஜுவல் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு கோர்ட்டுக்கு போகிறாரு, ரிட்டை ஃபைல் பண்ணுறாரு. அதில் நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், அந்த இண்டிவிஜுவலை ரிட்டையர்மெண்ட் டேட் அன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணது தப்பு, அதே மாதிரி அவர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவர் மேலே நீங்கள் சார்ஜஸ் போடுறீங்க, அந்த ஒழுங்கு நடவடிக்கையும் தப்பு, அதனால் நான் இந்த ஆக்ஷன் எல்லாத்தையுமே வந்து கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதனுடைய டீட்டெயில் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? 1989 ஒருத்தருக்கு கம்பேஷனட் கிரவுண்டில் அப்பாயின்மெண்ட்டு நிர்வாகம் கொடுக்குது. அவர் சர்வீஸில் இருக்கிறார், 33 வருஷம் சர்வீஸ் போட்டுட்டார். அவருடைய ரிட்டையர்மெண்ட் டேட் வந்து 31/10/2022, கிட்டத்தட்ட 33 வருஷம் சர்வீஸ் போட்டாச்சு. அவருடைய ரிட்டையர்மெண்ட் டேட் அன்னைக்கு அவரை வந்து நிர்வாகம் சஸ்பெண்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் 2022 நவம்பர் மாதம் அவர் மேலே வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அந்த சார்ஜஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், 1989 உங்களுடைய அப்பா வந்து கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கும்போதே இறந்து போகிறாரு. அவர் இறந்து போனதுனால கம்பேஷனட் கிரவுண்டில் உங்களுக்கு வேலை வேணும்னு சொல்லி அப்ளிகேஷன் கொடுத்தீங்க. ஆனால் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்குற அன்னைக்கு உங்கள் அம்மா வந்து கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்திருக்காங்க. அந்த உண்மையை மறைச்சி நீங்கள் வந்து கம்பேஷனட் கிரவுண்டில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்க. இது வந்து ஒரு ஏமாற்றும் செயலாகும் அப்படிங்கிற மாதிரி சில சார்ஜஸை போட்டு 2022 நவம்பர் மாதம் அவரது ரிட்டையர்மெண்ட் டேட்டு 31/10/2022 அன்னைக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த ஒரு மாதம் கழித்து அவர் மேலே வந்து சார்ஜஸ் போடுறாங்க. இப்போ இது கோர்ட்டு வந்து இதைத்தான் பார்க்குறாங்க. 1989 அவருக்கு கம்பேஷனட் கிரவுண்டில் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்தாச்சு. அவங்க அம்மா அன்னத்த தேதியில் அரசு பணியில் இருந்தார் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டை மறைச்சி அவர் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டார்னு 2022 நவம்பரில் அவர் மேலே வந்து நீங்கள் குற்றச்சாட்டு சுமத்துறீங்க. 33 வருஷம் அவர் சர்வீஸ் முடிச்சுட்டும் வெளியே வந்துட்டார். இந்த 33 வருஷத்தில் அவர் வந்து அவங்க அம்மா அரசு பணியில் இருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் மறைச்சி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாருங்கிறத இந்த 33 வருஷத்தில் நீங்கள் வந்து அதை கவனிக்கலையா?
அப்போ நிர்வாகத்தில் இத்தனை வருஷம் என்ன பண்ணீங்க? 33 வருஷம் அவர் வந்து வேலை பார்க்க அனுமதிச்சதுக்கு அப்புறம் அவருடைய ரிட்டையர்மெண்ட் டேட் அன்றைக்கி அவரை சஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அது தப்பு. அதே மாதிரி அதன் தொடர்ச்சியாக அவர் மேலே வந்து அவர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவர் மேலே வந்து குற்றச்சாட்டு சுமத்துறீங்க. 33 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வுக்காக இப்போ வந்து அவர் மேலே வந்து குற்றச்சாட்டு சுமத்துறீங்க, இதெல்லாம் வந்து சரியானது அல்ல, நியாயமானது அல்ல அப்படின்னு சொல்லி அவருடைய சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணுறாங்க. அவர் மேலே எடுத்த ஒழுங்கு நடவடிக்கையும் வந்து கோர்ட்டு ரத்து பண்ணுது. இதிலிருந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ் கருணை அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படுகிறார் அப்படின்னு சொன்னால் அவர் என்னென்ன சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுத்துருக்காரோ அது அத்தனைக்குமே வந்து ஜென்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸ்கூல் சர்டிஃபிகேட்னு சொன்னால் கன்சர்ன்டு டைரக்டரேட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷனுக்கு அனுப்பிச்சு அவருடைய சர்டிஃபிகேட் வந்து ஜென்யூன்னஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அதே மாதிரி அவர் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காருன்னு சொன்னால் ரெவன்யூ அத்தாரிட்டிக்கு அனுப்பிச்சு ஜென்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவருடைய சர்வீஸையே ரெகுலரைஸ் பண்ணணும்னு இருக்குது. டிஎன்பிஎஸ்சி மூலமாக வரக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியே அந்த ஒர்க்கை வந்து அண்டர்டேக் பண்ணிக்கிறாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் அவங்களே பார்த்துட்றாங்க. அதனால் நிர்வாகத்துக்கு அந்த பிரச்சனை வராது. பட் கம்பேஷனட் கிரவுண்டில் அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்தவரை அவங்க என்னென்ன சர்டிஃபிகேட்டெல்லாம் சப்மிட் பண்ணுறாங்களோ அத்தனைக்கும் ஜென்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவருடைய சர்வீஸை வந்து ரெகுலரைஸ் பண்ணணும். இதுக்கு தான் வந்து அந்த ஒரு வருஷம் டைம் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கம்பேஷனட் கிரவுண்டில் வர்றவங்களுக்கு ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன சர்டிஃபிகேட்டெல்லாம் கொடுத்தாரோ அது எல்லாமே தரவை வெரிஃபை பண்ணிட்டு தான் நம்ம அவருடைய சர்வீஸை ரெகுலரைஸ் பண்ணணும். இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் 33 வருஷமாக அந்த நிர்வாகம் என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல ஜிஓவில் கவர்மெண்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. 144ன்னு ஒரு ஜிஓ, 81ன்னு ஒரு ஜிஓ. இதில் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை வந்து அவருடைய பணிக்காலத்திலேயே எவ்வளோ விரைவாக முடிக்க முடியுமோ அவ்வளோ விரைவாக அதை வந்து முடிச்சிடணும். அவருடைய ரிட்டையர்மெண்ட் டேட் வரைக்கும் அதை ப்ரொலாங் பண்ணி இழுத்துட்டு போகக்கூடாது. சில கேஸுகளில் வந்து ரிட்டையர்மெண்ட் டேட்டை தாண்டியும் ஒழுங்கு நடவடிக்கை கேஸுகளை வந்து பெண்டிங் வச்சு கொண்டு போகிறீங்க. இதனால் என்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால், இந்த தேவையில்லாமல் காலதாமதம் பண்ணுறதுனால அந்த இண்டிவிஜுவல் வந்து கோர்ட்டுக்கு போயிடுவார். கோர்ட்டுக்கு போய் வீணாக காலதாமதம் நிர்வாகம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத முன்னிறுத்தி அவர் வந்து அவருடைய ப்ரேயரை வைப்பாங்க. அந்த மாதிரி நேர்வுகளில் கோர்ட் எதை பார்க்குதுன்னா, இந்த வீணான காலதாமதத்தால் அவருக்கு என்னென்ன பாதிப்புகள்லாம் வந்துச்சு அப்படிங்கிறத சுட்டி காட்டி, இந்த மாதிரி காலதாமதம் பண்ணதுனால இவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதெல்லாம் தவறு அப்படின்னு நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துரும். இப்போ நீதிமன்றம் அந்த மாதிரி ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறம் அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளான அரசு ஊழியர் மீது அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகும் சூழ்நிலை இருந்தாலும் கூட துறையில் எந்த விதமான தண்டனையும் அவருக்கு வந்து வழங்க முடியாத ஒரு நிர்பந்தம் ஏற்படுது அப்படின்னெல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் பல இன்ஸ்ட்ரக்ஷனில் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இப்போ அதனால் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் மேலே எந்த ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தாலும் அதில் வந்து தேவையில்லாத காலதாமதத்தை தவிர்த்து எவ்வளோ விரைவாக முடியுமோ அவ்வளோ விரைவாக அதில் வந்து ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறது நிர்வாகத்துக்கு பல சிக்கல்கள் வருவதை தவிர்க்க வழிவகுக்கும். இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நன்றி, வணக்கம்.